கோ சாபத்திற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
கோ சாபம் அப்படின்னா பசுமாட்டினுடைய பாவம். இது வந்து நம்ம வீடுகளில் நிறைய நிறைய பசுமாடுகளை வைத்து ஒழுங்காக பராமரிக்கலைனாலும் இந்த கோசாபம் வரும். இல்லை நம்ம குடும்பத்தில் ஏதாவது நம்ம வீடுகளில் பசுமாடு வளர்த்து அந்த பசுமாடு இறந்து போய் அந்த பசுமாடுகளுக்கு சரியான முறைக்கு நீங்கள் எந்த விதமான இந்த சடங்குகள் எல்லாம் செய்யலைனாலும் அந்த கோசாபம் வந்து நமக்கு ஏற்படுத்தும். ஸோ நம்மளுடைய வீட்டுகளில் இருந்த பசுமாடுகளினுடைய பராமரிப்பினால் மட்டுமே கோசாபம் என்பது வராது. நீங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், இந்த மாடுகளை வளர்க்கிறவங்க யாருமே அதற்கு சரியான தீவனத்தை கொடுப்பதில்லை. நம்ம கோஷாலா எல்லாம் பார்க்குறோம், பராமரிக்க முடியலன்னு கொண்டு போய் அங்கே விட்டுடுறாங்க. இந்த கோசாபம் வந்து நம்ம நீங்கள் கோசாலையில் கொண்டு போய் விட்டாலும் அதனுடைய பாவம் நமக்கு வரத்தான் செய்யும். பசுமாடு வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு எல்லாமே நீங்கள் வந்து ஒரு தெய்வம் மாதிரி, அந்த தெய்வத்தை எப்படி நம்ம கொண்டாடுவோமோ அதை போல் கொண்டாட வேண்டும். இன்னைக்கு நிறைய பசுமாடுகள் தெருவில் பேப்பர் சாப்பிடுது. அது வந்து என்னென்னலாம் சாப்பிடக்கூடாதோ அது எல்லாமே சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி நம்ம பசுமாடுகளை பார்க்குறோம். இது எல்லாருமே வளர்க்குறவங்க, தெருவில் வந்து அதை பார்க்குறவங்க எல்லாருக்குமே அது அது சம்மந்தப்பட்ட பாவங்கள் சேரத்தான் சேரும். ஸோ இதற்கு நம்ம என் எப்படி பிராயச்சித்தம் பண்ண போகிறோம், இல்லை பசுமாடுகளை எப்படி மற்றவர்கள் பராமரிக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. கண்டிப்பாக இந்த மாதிரியான பாவத்தை நாம் தெரிஞ்சு சேர்த்து கொள்ள வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்லாட்டரிங், எத்தனை பேர் மாடுகளை வந்து வதைக்கிறாங்க இல்லையா அந்த தோலுக்காகலாம். இதெல்லாம் மிகப்பெரிய பாவம். ஒரு தெய்வத்தை வந்து நம்ம எப்படி உதாசீனப்படுத்துகிறோம், இல்லை தெய்வத்தை வந்து எப்படி பராமரிக்காமல் இருக்கோமோ அதுக்கான சாபமும் அதுக்கான பாவமும் ஒரு பசுமாட்டின் மூலமாக நமக்கு வரும். நமக்கு முடிஞ்ச வரையில் நீங்கள் வீட்டில் பசுமாடு வச்சுருந்தீங்கன்னா அதனுடைய பராமரிப்பை கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கோங்க. பசுமாடுன்னு மட்டும் இல்லை, எனி பெட் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு தெய்வம் இருந்தால் நீங்கள் எப்படி பார்த்துப்பீங்களோ அப்படி பார்த்துக்கிறது நம்மளோட கடமை. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.